குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் வரிசையில் அகத்தியர் அவர்களுடைய பாடல்களும் விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 46. பதியின்ன இடமென்ற குருவை சொல்லும் பரப்பிலே வில்லாதே தலை ரெண்டாகும் விதியின்ன விடமென்று சொல்ல கேளு விண்ணான விண்ணுக்குள் அண்ணா கப்பா மதிரவியும் பூரணமும் கண்வாய் மூக்கும் மகத்தான செவியோடு பரிசமிட்டும் பதியவிடன் சுழுமுனை என்றதற்கு பேராம் பகருவார் சொர்க்கமும் கைலாசம் ஒன்றே. இதுதாங்க அந்த பாடல். பதினா சிவன், வில்லாதே அப்படின்னா வேறுபடுத்தி கூறாதே, மதி அப்படின்னா சந்திரன், ரவினா சூரியன், பரிசம் அப்படின்னா தொடு உணர்வு, பகருவார் அப்படின்னா சொல்வார் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, சிவத்தின் இருப்பிடம் ஆசானின் மனம் ஆகும், வேறுபடுத்தி கூறாதே, தலை இரண்டாக உடையும், இதன் நெறி எதுவென்று கூறுகின்றேன், அது வெட்ட வெளியின் அண்ணாக்குதான், சந்திரன் சூரியன் உள்நாக்கு, பூரணம் கண் வாய் மூக்கு, காதுடன் தொடு உணர்வு, இவை எட்டும் பதியும் இடம் சுழுமுனையேயாகும், இதனை சொர்க்கம் என்றும் கைலாயம் என்றும் கூறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது 47வது பாடல். கைலாசம் வைகுந்தன் தெய்வலோகம் காசி கன்யா குமரி என்றும் சேதுவென்றும் மயிலாடு மேகமென்றும் நாகமென்றும் மாய்கை என்றும் மின்னலென்றும் மௌனமென்றும் துயிலான வாடையென்றும் சூட்சமென்றும் சொல்லற்ற இடமென்றும் ஒடுக்கமென்றும் தயிலான பாதமென்றும் அடிமுடி என்றும் தாயான வத்துவென்றும் பதியின் பேரே. இதுதாங்க அந்த பாடல். சேது அப்படின்னா ராமேஸ்வரம், தைலான பாதம் அப்படின்னா நெய்யுற்ற பாதம், வத்து அப்படின்னா இறைவன், பதி அப்படின்னா சிவபெருமான். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, கைலாயம் வைகுண்டம் தேவலோகம் காசி கன்னியாகுமரி ராமேஸ்வரம் என்றும் மயில் கண்டு ஆடுகின்ற மேகம் என்றும் வானம் மின்னல் மௌனம் ஆடை சூட்சுமம் ஒடுக்கம் நெய்யுற்ற பாதம் என்றும் அடிமுடி கீழ் மேல் என்றும் அழைப்பது சிவனையேயாகும். சிவபெருமானே யாவுமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது 48வது பாடல். பேரு சொன்னேன் ஊர் சொன்னேன் இடமும் சொன்னேன் பிங்களையும் முன்களையும் ஒடுக்கம் சொன்னேன் பாருலகிற் பல நூலின் மார்க்கம் சொன்னேன் பல பேர்கள் நடத்துகின்ற தொழிலும் சொன்னேன் சீருலகம் இன்னதென்று தெருட்டிச் சொன்னேன் சித்தான சித்தெல்லாம் சுருக்கிச் சொன்னேன் நேரு சொன்னேன் வழி சொன்னேன் நிலையும் சொன்னேன் நின்னுடம்பை இன்னதென்று பிரித்துச் சொன்னேன். இதுதாங்க அந்த பாடல். முன்கலை அப்படின்னா இடைக்கலை, பார் அப்படின்னா உலகம், மார்க்கம் அப்படின்னா வழி. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பெயர் ஊர் இடம் ஆகியவற்றை சொன்னேன். இடைக்கலை பிங்கலை ஒடுங்கும் இடத்தையும் கூறினேன். உலகில் பல நூல்கள் கூறும் வழிகளையும் கூறினேன். பலர் செய்யும் தொழிலையும் உலகம் இப்படிப்பட்டது என்பதையும் கூறினேன். சத்தையும் அசத்தையும் சான்றுடன் கூறினேன். உடலின் பாகத்தையும் இயக்கத்தையும் கூறினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது நிறைவு பாடல், பாடல் 49. பிரித்துரைத்தேன் சூத்திரம் ஈரெட்டுக்குள்ளே பித்தர்கள் நன்றாக தெரிந்து பார்க்கில் விரித்துரைத்த நூலினது மார்க்கம் சொன்னேன். வில்லாதே இந்த நன்னூல் இருக்குதென்று கருத்துடனே அறிந்து கொண்டு கலை மாறாதே காரியத்தை நினைவாலே கருத்திற்கொள்ளு சுருதி சொன்ன செய்தியெல்லாம் சுருக்கிச் சொன்னேன். சூத்திரம் போல் 16 தொடுத்தேன் முற்றே. இதுதாங்க அந்த பாடல். ஈரெட்டு அப்படின்னா 16, பித்தர்கள் அப்படின்னா பைத்தியக்காரர்கள், வில்லாதே அப்படின்னா சொல்லாதே, சுருதி அப்படின்னா வேதம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, சூத்திரம் 16க்குள் பிரித்து சொன்னேன், இதை பைத்தியக்காரர் நன்குணர்ந்து அறிய விரிவாக சொன்ன நூலின் மார்க்கம் கூறினேன். இவ்வாறு அகத்தியர் ஞானம் உள்ளதை எவரிடமும் சொல்லாதே, 16 கலையில் கவனமுடன் இரு, மாறாதே, எழுதாததையெல்லாம் சுருக்கமாக கூறினேன், கலை 16 முழுமையாக கூறினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். ஸோ இந்த ஞானம் முழுமையா அகத்தியர் ஆசிகளோட அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு சித்தர் பாடல்கள் மற்றும் விளக்க உரை வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.